உலகெங்கிலும் வாழும் Sun Astro Tv நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுவது, சனியை கண்டு அனைவரும் அஞ்சுகின்றனர். சனி என்ன செய்யும், எந்தெந்த ராசிகளில் சனி நல்லது செய்யும், சனியினால் வரும் கெடு பலன்கள் என்ன, அதற்கு நாம் பயப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். சனிங்கிற கிரகம்ங்கிறது நமக்கு வந்து அறிவுறுத்துதல் பெயரில் தான் வருகிறது, நமக்கு அறிவுறுத்துகிறது. இப்போ வந்து ஒருத்தரை பற்றி நம்மளுக்கு தெரியவே தெரிஞ்சிருக்காது, அவங்க ஃப்ரெண்டுன்னு நினச்சி நம்ம பழகிட்டு இருப்போம். ஆனால் அவங்க நம்மளோடையே பழகிட்டு நம்மள்கிட்ட நம்ம விஷயம் எல்லாம் கேட்டுட்டு நமக்கு முதுகுல குத்துவாங்க இல்லையா? இதை யாருன்னு காமிச்சு கொடுக்கறது சனி. ஸோ சனி வந்து நீதிமான், ஜட்ஜ்மெண்ட். ஒருத்தர் ஒரு ஜாதகத்துல சனி நல்லா இல்லைன்னா அவங்களால வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் கரெக்டாகவே இருக்க முடியாது, அவங்களுக்கு குழப்பம்தான் இருக்கும். சனிங்கிறது நீதிமான் ஒண்ணுன்னு சொல்லிட்டேன். நீதி அரசர்கள் ஜாதகத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி வந்து ரொம்ப ரொம்ப வலுவா இருப்பார், குருவோட இருப்பாரு, குரு பார்வையில இருப்பாரு. அதனாலதான் அவங்க வந்து ஜட்ஜு போஸ்ட்ல உட்கார முடியுது. ஒரு ஜாதகத்துல வந்து சனி நல்லா இல்லைன்னா அவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் பேஷண்டா அச்சீவ் பண்ணவே முடியாது. பொறுமைங்கிறது சனி தான் கொடுப்பாரு. இப்ப குடும்பஸ்தானத்துல சனி இருக்கிறாருன்னு வச்சுங்க, குடும்பத்தை லேட்டா அமைச்சு கொடுப்பாரே தவிர பிரச்சனைகள் இல்லை. இப்ப வந்து கோச்சாரத்துல எல்லாருமே பயந்துகிட்டு இருக்காங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி எல்லாமே சொல்றாங்க. சனி திசையே பார்த்தீங்கன்னா பத்தொன்பது வருஷம். அந்த பத்தொன்பது வருஷத்துல அவர் வந்து நம்மளை புடம் போட்ட வைரமா மாத்துவாரே தவிர சனி எப்பொழுதுமே யாருக்குமே எந்த தீங்கும் செய்ய மாட்டாருங்கிறத தான் நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். இப்ப பயமூத்துற அளவுக்கு சனி ஒரு மோசமான ஆள் இல்லை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி வந்து கர்மாவை நமக்கு உணர்த்துபவர் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சிம்பிளா இருக்கும். கர்மாங்கிறது என்ன? நாம் இந்த பிறப்பை எடுத்து வரும்பொழுது நாம் என்ன செய்தோமோ போன பிறப்புல இந்த பிறப்புல நமக்கு வந்திருக்கு. இப்ப நம்மளுக்கு வந்தது எல்லாமே அடுத்தவங்க காரணம்னு நம்ம கை காட்டுறது தப்பு. நாம பண்ண கர்மால நம்ம இந்த தடவை நம்ம அதை அனுபவிக்கிறதுக்கு பிறந்திருக்கோம். பிறப்பு எடுப்பதே ஒரு கர்மா தான். மறுஜன்மங்கிறது நம்ம எடுத்து வந்திருக்கோம் இல்லையா, நம்ம இங்க வந்து பிறந்துட்டோம்ல, இதுவே நம்மளோட கர்மா தான். கர்மா நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம பிறந்திருக்கவே மாட்டோம், அது வேற விஷயம். தியரி ஆஃப் கர்மாங்கிறதே அதுதான், அதை தான் சொல்லுது. மறுபிறப்புங்கிறது உண்டு சாஸ்திரத்துல. இப்ப நம்ம மறுபிறப்பு எடுத்ததுனால நம்மளுடைய பூர்வ ஜென்ம பிறப்பை பத்தி நம்மளுக்கு தெரியாது. நம்ம என்ன க கர்மா வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தெரியாது. அதை நம்ம இந்த ஜென்மத்துல நம்மளுக்கு ஒவ்வொரு இதுவா உணர்த்துவாரு சனி. இப்ப எடுத்துக்கங்களேன், உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்னோட நாடியை பார்த்தேன். நாடியில அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னன்னாக்கா, அவங்க வந்து கர்ம காண்டம்னு ஒண்ணு எடுத்து போ எடுத்து அதை பலன் சொன்னாங்க. இப்ப அந்த கர்ம காண்டத்துல ஒருத்தவங்களுக்கு முன்னாடி ஜென்மத்துல இந்த மாதிரி நீ பண்ணிருக்கீங்க, அதனால இந்த ஜென்மத்துல உங்களுக்கு இந்த கிரக சேர்க்கை இருக்கிறது, இந்த கிரக சேர்க்கையினால இந்தந்த வியாதிகள் இருக்கு, இந்தந்த கஷ்டங்களை நீங்கள் பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்ல முடியுது அவங்களால. இது எப்படி அப்படின்னாக்க, அவங்க கர்மாவை வந்து அனலைஸ் பண்ணி பண்றாங்க. கர்ம காண்டம்னு சொல்றாங்க. பொது காண்டம், கர்ம காண்டம், நோய் காண்டம் நிறைய இருக்கு. அந்த நாடி ஜோதிடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்க பூர்வ ஜென்மத்துடைய வினை என்னன்னு தெரிஞ்சா நீங்க சனி கிட்ட பயப்படவும் மாட்டீங்க, கோபப்படவும் மாட்டீங்க. இப்ப முன் ஜென்மத்துல நாம் செய்த வினைகள் மட்டும்தான் நமக்கு இந்த ஜென்மத்துல வந்து கொண்டிருக்கிறது. இப்ப pariharam செய்வது நல்லதான்னு சில பேர் கேட்பீங்க. pariharam செய்வதனால் மாறுமா? அப்ப கர்மாங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க, அது நம்மளுக்கு வந்தே ஆகணும். அப்ப கர்மாவுக்கு நம்ம ஏன் pariharam செய்யணும்னு நீங்க கேட்கறது புரியுது. பரிகாரம்ங்கிறது நம்ம மா வெயில் அடிக்குதுன்னு வச்சுங்க, அதுல வந்து ஒரு கொடையோட போறோம், ஒரு மழை பெய்யுது ஒரு கொடையோட போறோம். இப்ப வந்து நம்ம முழுசா நனைஞ்சிட மாட்டோம் இல்லைங்களா? அதுதான் இந்த கர்மா வந்து நம்மள முழுசா ஆட்பட்டுதுன்னா நம்மளால தா தாங்க முடியாது. ஏன்னா இப்ப இருக்கிற வேகமான உலகத்துல யாராலையும் அதை வந்து பொறுமையா ஏத்துக்க முடியாது. இப்ப பாத்தீங்கன்னா எத்தனையோ பேரு ஒரு படிப்புக்காக ஒரு நீட்டு தேர்வு எழுத முடியல, சரியா எழுதல, படிக்கல, கடி கிடைக்கல அப்படின்ட்டு தற்கொலைக்கு முயற்சி செய்யறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அந்த கர்மாவினுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னாக்க நம்மளால முடியாது. அதுக்காக தான் நம்ம பரிகாரம்ங்கிற கொடைய கையில தூக்கிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா அது முழு மாறிடுமா முழுசான்னு கேட்டீங்கன்னா மாறுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்மளுக்கு தாங்கக்கூடிய சக்தியை அந்த pariharam கொடுக்கும், அவ்வளவுதான். நமக்கு பொறுமையை கொடுக்கும், அந்த தாங்குற சக்தியை கொடுக்கும். இந்த சனிங்கிறது நம்ம பயப்பட மாட்டோம். சரி, நம்ம கடவுள்கிட்ட இதை பண்ணிட்டோம், இந்த pariharam பண்ணிட்டோம், இனிமே நமக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அந்த பாசிட்டிவ் தாட் வந்து நம்மளை காப்பாற்றும். அப்ப சனிங்கிறவர் நல்லவர்னு நம்ம மாத்தி அப்படியே புரிஞ்சுக்கிற மாதிரி ஆயிடும். நம்மளே அதை அக்செப்ட் பண்ற மாதிரி எடுத்துக்குவோம். இதுக்குத்தான் இந்த பரிகாரமே தவிர, pariharam ஃபுல்லா மாத்துறதா இருந்தா எல்லாருமே அம்பானி ஆயிடுவாங்க, எல்லாருமே ரத்தன் டாட்டாவாயிடுவாங்க. ஸோ அது வந்து நிச்சயமா முடியாது யாராலையுமே. நம்மளுக்கு ஒரு பிளசிபோ எஃபெக்ட்னா அந்த pariharam. இப்ப pariharam சொல்லலைன்னா அதை தப்பா எடுத்துக்கிறாங்க. ஜோசியர்கள் வந்தாலே நாங்க முதல்ல பரிகாரத்தை எழுதிட்டு தான் வர வேண்டியிருக்கு.
புரியுதுங்களா? ஸோ இந்த பரிகாரம்ங்கிறது நம்மளுக்கு கொடை தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இப்ப மறுபடியும் நம்ம அந்த டாபிக் சனியை விட்டுட்டோம், வரோம் அதுக்கு. இப்ப சனிங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, நீதிமான்னு சொன்னேன். இவர் வந்து இவருடைய குணம் என்னன்னா மெதுவா நடக்கிறவர். இவர் வந்து நம்ம எப்படி அணுகணும்னா எல்லாமே லேட்டு, எல்லாமே ப்ரோகாஸ்டினேஷன், தடங்கள், தடைகள். அதுக்கப்புறம் நம்ம வந்து சோம்பல், நமக்கு எங்கிருந்து வருதோ தெரியாது, சோம்பல் வரும். இந்த அஷ்டம சனி இருக்கிறவங்க ஏன் திருப்பி திருப்பி வீசா அப்ளை பண்ணி போர் அடிக்குதுடா மச்சே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன். நான் இனிமே பண்ண போறது இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் கூடாது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சியை நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். சனியை கண்டு நம்ம அஞ்சக்கூடாது. எல்லா பிளானட் மாதிரி தான் சனியும். என்ன ஒண்ணு, அவருடைய தாக்கங்கள் கடுமையா இருக்கும். ஏன்னா கர்மாவை எடுத்துக்கிட்டு வர்றதுனால அந்த சனியினுடைய பவர் அப்படி. மற்றபடி புதனும் பழைய கர்மாவை ரிஃப்ளெக்ட் பண்ற பிளானட் தான். ஆனா அவர் ஒரு ராசியில ஒரு மாசம்தான் இருக்கு. யாராவது புதனை கண்டு பயந்துருக்கீங்களா? பண்ணதே இல்லை. ஏன்னா அவர் ஒரு மாசம்தான் இருக்க போறாரு. அவருக்கு வந்து மாச பலனை கேட்டுட்டு விட்டுறது தான் நமக்கு வழக்கமே. வேற சனிக்கு அப்படி கிடையாது. ரெண்டரை வருஷம் இருக்காரு. ரெண்டரை வருஷம் நம்ம எப்படி தாக்கு பிடிக்கிறது? ஒண்ணுமே இல்லைங்க. சனி வந்துட்டாரா அஷ்டமத்துல, நம்ம வந்து உடல்நிலையை க கவனத்தோட பாத்துக்கணும். நம்ம கடன் வாங்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. நம்ம வந்து கண்ட்ரோல்ட, நம்ம வந்துங்க டாஸ்மார்க் திறந்திருக்கு எப்போதுமேன்னு சொல்லிட்டு நம்ம போகக்கூடாது. புரியுதுங்களா? நம்மளுடைய உடல்நிலையும் நம்ம கருத்துல கொள்ளணும். சும்மா நம்ம சனி பேர்ல நிறைய பேர் பழி போட்டுட்டு நான் அதனாலதான் அஷ்டம சனி வந்து கடன் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் வந்து குடிக்க போயிட்டேன். இது சமூக ஒரு நல நலன் கருதி நான் இதை சொல்றேன் உங்களுக்கு வருத்தத்தோட. அதை மாதிரி அதை பண்ணவே கூடாதுங்க. ஜோசியர் சொல்றது வந்து நீங்க கேர்ஃபுல்லா இருங்க, இந்த நேரத்துல கவனமா இருங்கிறதுக்காக சொல்றாரே தவிர உனக்கு மன அழுத்தத்துல நீ டாஸ்மாக் போன்னு எந்த ஜோசியரும் சொல்றது இல்லை. ஸோ இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா என்கிட்ட வந்த ஒரு கிளைண்ட் அப்படி சொன்னாங்க. நான் வந்து தொள்ளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுலேருந்து இந்த ஃபீல்டில் முப்பது வருஷமா இருக்கேன். ஆனால் நான் இந்த மாதிரி ஸ்பீச் கொடுத்து இந்த மாதிரிலாம் நான் பண்ணதில்லை. என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்ததே Sun Astro Tv தான். அதுக்கு என்னைக்கும் நான் வந்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து சனியை மறுபடியும் பார்ப்போம். இப்போ சனிங்கிறவர் நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாத்துலேயும் ஸ்லோ, நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், கால் சம்பந்தமான கோளாறுகள், ஆர்த்தரைட்டிஸ். இப்ப எத்தனை பேருக்கு மூட்டு வலி வருது பாத்தீங்களா? இதுக்கு காரணம் வந்து சனி வந்து உடல் உழைப்பு செய்யறவங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டார். அது அஷ்டம சனியா இருக்கட்டும், அது ஏழரை சனியா இருக்கட்டும், கண்டக சனியா இருக்கட்டும், உடல் உழைப்பு செய்யணும். செஞ்சிட்டோம்னா நம்மளோட வேலையில நம்ம கரெக்டா இருந்துட்டோம்னா சனி எதுவுமே செய்ய மாட்டாரு. அவரை கண்டு நீங்க பயப்படவும் தேவையில்லை. காக்கைக்கு எள்ளு சாதம் வைக்கிறது வைக்கலாம். எது எனிவே அது ஒரு உயிர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, அது நல்லது. அது வந்து இது ஒரு பரிகாரமா, இதனால ஃபுல்லா மாறிடுமா அப்படிங்கிற கொஸ்டினை நீங்க என்ன கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறாது. ஆனா அதுலேருந்து உங்களுக்கு வெளிவரத்துக்கான ஐடியாலஜி இருக்கு இல்லையா, அதை கொடுக்கும். இப்ப ஒரு பிரச்சனைன்னா அதுக்குலேருந்து வெளியில வரத்துக்கு தீர்வு காணறதுக்கு இந்த பரிகாரங்கள் நாம செய்யறோம்ல, இதுல இருந்து நம்மளுக்கு ஒரு விடை கிடைக்குங்கிறது தான் இதுல. அதை இப்ப எல்லாருமே பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி அதுக்கு தான் மெயினா நான் சொல்ல வந்தது என்னன்னா, சனிங்கிறவர்கிட்ட யாருமே பயப்படாதீங்க. நாம வந்து நேர்மையா நடந்து உண்மையா இருந்து போயிட்டு இருந்தோம்னா சனி வந்து நம்மளை எதுவுமே செய்ய மாட்டாரு. ஆனா வேலை பளுவை ஜாஸ்தி செய்வாரு. நம்மளை சுற்றி இருப்பவர்கள் உண்மையானவர்களா, நம்மளுடைய நண்பர்கள் உண்மையானவர்களா, கணவன் மனைவி உறவுலேயே மனைவியும் கணவனும் உண்மையானவர்களா, இது எல்லாத்தையும் புரிய வைக்கிறவர் சனி. ஏன்னா இவ்வளவு நாள் நீங்க இருந்திருப்பீங்க, ஏதோ இருந்தோம் சாப்பிட்டோம் வளர்ந்தோம்னு போயிட்டு இருப்பீங்க. சனி வந்ததுக்கு பிறகுதான் ஒவ்வொரு துக்கத்தையும் கொடுத்து அந்த துக்கத்தின் மூலமா உங்களுடைய இன்னர் ஸ்ட்ரென்த்னு சொல்லக்கூடிய மன திடத்தை கொடுக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிரகம்தான் சனி. இப்ப ஜாதகத்துல இப்ப வருவோம். ஜனன ஜாதகத்துல சனி வந்து நல்லா இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில உயர்வுங்கிறது படிப்படியா தான் வரும். இப்ப சனி உச்சனாயிடுச்சு என் ஜாதகத்துல, நான் வந்து பிறக்கும் போதே ராஜா வீட்டுக்கு பையனா பிறப்பேன் கிடையாது. சனி உச்சமானா கஷ்டப்பட்டு தான் அவங்க முன்னேறுவாங்க. இப்ப சனி நீச்சமானாலும் அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலதான் யோகம். ஆனா நிலையான செல்வத்தை தரக்கூடியவர் சனி. இதை நீங்க மட்டும் நோட் பண்ணிக்கங்க. சனி திசை நடந்தாலோ இல்ல சனி இந்த ஏழரை சனியினுடைய கடைசி பகுதியான பாத சனியில் இருப்பவர்கள் எல்லோருமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சனி போகும் பொழுது இவனை இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோம், இவனுக்கு நம்ம நல்லதுதான் செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு ஒரு நீதி வழங்கிட்டு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கிட்டு ஜட்ஜு மாதிரி போவார். ஸோ அது நிச்சய திண்ணமான உண்மை. அதுல எந்த ஒரு சந்தேகமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு சனி கிரகம் செய்வார். இப்பொழுது ஏழரை ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பவர்கள் மீன ராசிக்கு வந்து விட்டதா சனி எனக்கு என்ன செய்ய போகிறது என்று கவலை கொள்ள தேவையில்லை. ஈஸ்வரனை வணங்கினாலே போதும், சனீஸ்வரனிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்பதுதான் திண்ணம். போய் திருநள்ளாறு தான் பார்க்கணும்னு இல்லை, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டாலே போதும். நான் சொன்ன அந்த மிருத்யுஞ்ச ஜபத்தை நீங்கள் பதினெட்டு முறை டெய்லி கூறி வந்தீர்களானால் உங்களுக்கு மரண பயம் விலகும், யம பயம் விலகும், சனியின் சனியின் தொல்லைகளும் விலகும். சனியை பொறுத்த வரைக்கும் சில பேர் சொல்லுவாங்க சோஸ்திர பிரியர் அப்படின்னு. ஆமா, உண்மைதான். ஏன்னா அது என்னுடைய அனுபவத்திலேயே நான் சொல்கிறேன். நான் சனி ஸ்லோகம் ப படிச்ச பொழுதெல்லாம் எனக்கு வந்து நல்லதுகளே நடந்தது. இப்ப கெட்டது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சே நான் வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி பார்க்கும் பொழுது மிராக்கிள் நடந்தது என்னுடைய வாழ்க்கை. எனவே நீங்களும் அந்த சனி காயத்ரியாகிய சனி காயத்ரியை படிங்க. காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். அதை படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கும் சில மாற்றங்கள் வாழ்க்கையில ஏற்படக்கூடும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது என்னுடைய அனுபவம். இதற்கு அடுத்தபடியாக சனிங்கிறவர் காலை மெயினா பார்த்துக்கணும். சனி வந்துருச்சுனாலே எலும்பு சம்பந்தமான, கால் சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சர் சம்பந்தமான பிரச்சனைகள், மன உளைச்சல், பொறாமை எல்லாமே ஏற்படும். நெகட்டிவ், ஃபுல் நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளை ஏற்படுத்தி அதுக்கப்புறமா நம்மளை ஒரு சரியான நிலைமைக்கு அவரே கொண்டு வந்துருவார். அவர் வந்து இந்த அஞ்சு வருஷ கஷ்டம், அதாவது பன்னெண்டுல பாதசனியா இருக்கும் பொழுது தேவையில்லாத வீண் செலவுகள், வீண் விரயங்கள், பொருளாதார நஷ்டம், எதை எடுத்தாலும் தோல்விதாங்க. சனி வந்துட்டார்னாலே எப்படி வின் பண்றதுன்னு உங்களை மூளை எவ்வளவு நாள் பேசாம ஒரு இடத்துல தூங்கிட்டு இருந்திருக்கும். இப்ப சனி வந்ததுக்கு பிறகு அதை சலவை செஞ்சு மூளைக்கு வேலை கொடுப்பாரு. சரி, இதுல இருந்து நம்ம எப்படி வர்றது, இந்த கஷ்டம் நமக்கு எப்ப மாறும், இது இந்த கஷ்டமோ நஷ்டமோ சந்தோஷமோ எல்லாம் நம்மளுக்குள்ளதாங்க இருக்கு. நம்ம வெளியில தேடுறதோ இது பண்றதோ நம்மளுடைய தப்பான விஷயம். அது எல்லாமே நம்ம கிட்டேருந்து தான் வருது. நீ எதை செய்தாயோ அதுவே உனக்கு திரும்ப வரும். விதை விதைப்பவன் திணை அறுப்பான். இது எல்லாமே சனியோட பழமொழியாவே நீங்க வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சனி வந்து நீதிமான், ஜட்ஜ்மெண்ட்டு. இப்போ ஏழரை சனி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தடுமாறி போய் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அது ஒரே லாஸு. ஒரு தடுமாறி ஒரு வீட்டை போய் வாங்கிடுவாங்க, பார்த்தா அது ஒரே லிட்டிகேஷன். இப்போ இதுலேருந்து என்ன தெரியும்னா ஒவ்வொரு லெசனாக டீச் பண்ணுவார். இப்போ சொத்து வாங்கினேன்னா இந்தந்த பிரச்சனையை நீ வந்து பார்த்துட்டு வாங்கு அப்படின்னு சொல்லுவார். இப்போ மருந்துகள் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, டாக்டரை போய் பார்க்காம நம்மளாவே எடுத்துக்கிறது, செல்ஃப் மெடிக்கேஷன்னு பேர். இதெல்லாம் சனிக்கு பிடிக்காது. உழைப்பு இல்லாம வெறும் இருக்கிறவங்கள சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. பொதுவா சனி ஏழை நாட்டு சனி வந்துருச்சா உடனே நீங்க என்ன பண்ணணும், நடை பயிற்சி மாலையில ஒரு அரை மணி நேரம் செய்யணும், நான் ஈவினிங் ஒரு அரை மணி நேரம் செய்யணும். என்ன அளவுக்கு மன அழுத்தம் குறையுதுங்கிறத நீங்களே பாருங்க. அப்ப சனியை பத்தியான சிந்தனையே உங்களுக்கு மாறிடும். அதை ஒண்ணுமே செய்ய மாட்டாருங்கிறத நீங்களே அதை உணர்வீங்க. உடல் உழைப்பு, வியர்வை சிந்தி உழைக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போறவங்க போகணும். சோம்பல் தான் பெரிய எதிரி சனி கிரகத்துக்கு. சோம்பல் ஆகாது. வீட்டிலேயே படுத்துட்டு நான் நாளைக்கு பார்க்குறேன் அதெல்லாம் நடக்காது. எப்போதுமே பாருங்க, இந்த ஏழரை சனி வரவங்க ரொம்ப புடம் போட்ட வைரமா இருப்பாங்க அவங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது, எந்த வழியில நம்ம போயிட்டு இருக்கோம், எந்த வழியில நம்ம போகக்கூடாது, இவன் நம்மளை வந்து ஏமாத்துறானா இல்லை நல்ல ஃப்ரெண்டு தானா, இது எல்லாமே அவங்களுக்கு புரிய வச்சிரும்.
அந்த அளவுக்கு சனி வந்து ஒரு மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்க. சனியை மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய பிளானட். ஸோ இனிமே இந்த சனியை கண்டு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சனியினுடைய தாக்கம் இருப்பது என்றால் என் வீடியோவில் நீங்கள் முன்னாடி பார்த்தது போல் நான் சொன்ன கோயில்களுக்கு சென்று pariharam செய்யுங்கள், அவற்றிலேயே அதில் தீர்ந்துவிடும். அதை எப்படி சமாளிப்பது என்ற ஒரு மனதிடம் உங்களுக்கு கிடைத்துவிடும். எனவே சனிங்கிறவர் ஜாதகத்தில் நல்லதாக இருந்தால் தொழிலாளர்களால் லாபம், தொழிலாளர்களுடைய நல்லிணக்கம், புகழ், பெயர் எல்லாமே சனி கொடுப்பார். ஆனா கரைப்படைந்த கையை மட்டும் அவர் விரும்ப மாட்டார். கரைப்படிஞ்ச கையா இருந்தா அது எப்படி ஈடி வந்துருவான், மாட்டிக்கணும். அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி எதுவுமே பிரச்சனை இல்லை. இந்த சனியில் தப்பு செய்தவர்கள் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார்கள். நியாயத்தில் நடப்பவர்கள் சனியை கண்டு எந்த நாளும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, எந்த சனியாக இருந்தாலும் சரி, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நியாயத்துக்கு புறம்பாக செல்பவர்கள் தான் சனியை கண்டு பயப்பட வேண்டும். ஏனென்றால் தண்டனை, சிறை தண்டனை கூட வாய்ப்பு இருக்கு தப்பு பண்ணாக்க. மற்றபடி யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். உடல்நிலையில சிறு சில பிரச்சனைகள் உள்ள செய்வார். அது எதனாலன்னாக்கா நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிறது நம்ம இஷ்டத்துக்கு. நான் சொன்ன மாதிரி செல்ஃப் மெடிக்கேஷனுங்கிறது இந்த ஏழரை சனி பீரியட்ல எடுக்கக்கூடாது. நம்ம ஏதாவது கூடிய வரைக்கும் ஏதாவது ரொம்ப லைட்டா உடம்பு வந்தா சரி, இல்லை நம்ம டாக்டரை பார்த்துடுறது நல்லது, அவ்வளோதானே தவிர கால்களில் நம்ம எப்பொழுதுமே கவனத்தை செலுத்தணும். அதுக்கு நடைப்பயிற்சி பண்ணிட்டாலே சனி கிட்டக்க வரமாட்டாரு. அதை தவிர இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சனியிலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏழு முக ருத்ராட்சம் இல்லாட்டா பதினாலு முக ருத்ராட்சம் அதை அணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு முழு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு வந்து உங்க ஃபியூச்சரை பத்தி அனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து அந்த பதினாலு முக ருத்ராட்சத்துக்கு கிடைக்குது. ருத்ராட்சம் ஒரு அற்புத பொக்கிஷம், சிவனாரோட சொத்து அது. அதை நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா சனியின் தொல்லைகள்ல எந்த பிளானட்டுமே உங்களை தொல்லை பண்ணாது. உங்க வாழ்க்கைக்கும் சரி, உங்களுடைய உடல் உபாதைகளும் தீரும் என்பது என்னுடைய அனுபவ உண்மை. அதை தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்கேன். நான் அதை செக் பண்ணிட்டு தான் அதை நான் வந்து மக்களுக்கு சொல்லணுங்கிறதுனால இப்ப சொல்றேன். ஸோ அனைவரும் இந்த ஏழு முகம் அல்லது பதினாலு முகம், வசதி இருக்கிறவங்க பதினாலு முகம் வாங்கி போட்டுக்கலாம். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப விலை கூட உள்ளது, எல்லாராலையும் வாங்க முடியாது. அப்படி இருக்கிறவர்கள் ஏழு முகம் வாங்கி அணிஞ்சிங்கன்னா இந்த சனியினுடைய தாக்கம் குறையும், நிச்சயமாக குறையும். அதுக்கு பிறகு நீங்கள் த சனியை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய அன்றாட பணிகளை வழக்கம் போல் செய்து குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நீடூழி வாழ வேண்டும் என வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு அளித்த Sun Astro Tv அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரி தெரிவித்துக் கொண்டு அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் காண வருகிறேன் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.